என்ன கொடுமையோ போங்க. ஒரு காலத்தில் நம்மளுடைய முன்னோர்கள் எதையெல்லாம் மூடி வச்சாங்களோ இன்னைக்கு எல்லாத்தையும் வெட்ட வெளிச்சமாக்கி காட்டுறாங்க நம்மளுடைய பாரத பெண்கள். இங்கே நீங்கள் பார்க்குற எதுவுமே உண்மை இல்லை, போலி நிப்பல்கள். மும்பை பெண்களுக்கு தாங்கள் ஆண்கள் மத்தியில் கவர்ச்சியாக தெரியணும் அப்படின்ற தாகம். என்ன செய்யறதுன்னு ரூம் போட்டு யோசிச்சாங்க. அதுக்கு ஒரு காஸ்டியூம் டிசைனர் உருவம் கொடுத்தாரு. அதாவது பிராக்குள்ள வெப்பது போன்ற நிப்பல் பட்டன்களை கண்டுபிடிச்சு அதை நாட்டுக்காக அர்ப்பணிச்சாரு. மும்பை பெண்கள் அசந்து போனாங்க. கூட்டம் கூட்டமாக ஆன்லைனில் வாங்கி தள்ளிட்டாங்க. டைட் பனியன்களை அணிஞ்சு உள்ள இந்த நிப்பல் பட்டன்களை வச்சு கொண்டு பொது இடங்களில் வலம் வர துவங்கினாங்க. ஆண்கள் செத்தாங்க. எல்லாருடைய பார்வையும் இந்த நிப்பல் பெண்கள் மேலே தான். பெண்கள் பூரிச்சு போனாங்க. இந்த கலாச்சாரம் இப்போ சென்னையிலையும் பரவி வருது. இது எதில் போய் முடியுமோ அப்படின்னு சொல்கிறாங்க சமூக ஆர்வலர்கள். கடவுளே கடவுளே. இந்த செய்தியை பற்றி ஏதாச்சும் கருத்து சொல்ல விரும்புனா கமெண்ட் பாக்ஸில் போய் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.